அமெரிக்க தேசத்துல சாலை வழியாய் ஒரு முறை ஒரு பெரிய பணக்கார மனிதன் ஒரு தீர்க்கமான சிந்தனையோடு ரோட்ல நடந்துட்டு இருந்தார். இன்னைக்கு யாராவது ஒரு கஷ்டப்படுற மனிதனை பார்த்து அவனுக்கு ஒரு பெரிய உதவி செய்யணும்னு சொல்லி அவர் மனதுல ஒரு தூண்டுதல் இருந்திருக்கு. அந்த தூண்டுதல் நிமித்தம் ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கிறாரு. போயிட்டு இருக்கிறவரு அங்கே ரோட்டோரமா படுத்து கிடக்கிற ஒரு மனிதனை பார்க்கிறார். வயதான மனிதன் கிழிந்த போர்வையை போத்திட்டு குளூர்ல நடுங்கி கொண்டு ரொம்ப டயர்டா படுத்திருக்கிறார். அவர் அவர் தட்டி எழுப்பி அவரை பார்த்து கேட்கிறாரு, உங்களுக்கு நான் ஒரு உதவி செய்யணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்றாரு. இவர் ரொம்ப டயர்டா அவருடைய கண்களெல்லாம் சோர்ந்து போய் குளிர்ல நடுங்கி கொண்டே அந்த மனிதனை பார்க்கிறார். நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னு தெரியுது, அதனால நான் உங்களுக்கு உதவி செய்யணும்னு ஆசைப்படுறேன். ஆனா நான் ரெண்டு காரியத்தை உங்களுக்கு முன்பா வைக்கிறேன். நீங்க எதை வேணாலும் ஏதாவது ஒன்ன நீங்க எடுத்துக்கொள்ளலாம் என்று அவர் சொல்லுகிறார். சொன்ன உடனே இவர் ரொம்ப ஆச்சரியத்தோட அவரை பார்த்துட்டே இருக்கிறாரு. இவர் கையில ஒரு பைபிள் எடுத்துக்கிறாரு, இன்னொரு பக்கம் ஒரு கவர் எடுக்கிறார். என் கையில வேத புத்தகம் இருக்கிறது, இன்னொரு பக்கம் ஆயிரம் டாலர் பணம் இருக்கிறது. இந்த ரெண்டுல எதை நீங்க தெரிந்து கொள்ள ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்கிறாரு. அவர் ரொம்ப ஆச்சரியத்தோட இவரை பார்க்கிறார். நான் ரொம்ப டயர்டா இருக்கிறேன், ரொம்ப பசியா இருக்கிறேன், சாப்பிட்டு ரெண்டு மூணு நாள் ஆச்சு. நீங்க கொடுக்குற அந்த ஆயிரம் டாலர் பணம் எனக்கு மிகப்பெரிய தொகை, அது என்னுடைய பல நாள் செலவுக்கு நிச்சயமா பிரயோஜனமா இருக்கும். ஆனா நான் சின்ன வயசுல இருக்கும்போது எங்க அம்மா எனக்கு அடிக்கடி பைபிள்ல இருக்கிற ஸ்டோரிஸ் எல்லாம் சொல்லுவாங்க. அவங்க சொல்லுவாங்க, இந்த உலகத்திலே சிறந்த பொக்கிஷம் அப்படின்னா அது தேவனுடைய வார்த்தை தான், இந்த பைபிள் தான். இந்த பைபிள் மாதிரி விலையேற பெற்ற ஒரு பொக்கிஷம் இந்த உலகத்துல எதுவுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. நானும் பைபிள்ல நிறைய படிச்சிருக்கிறேன், எனக்கு ரொம்ப ஆறுதலா இருந்திருக்கு. அதனால இன்னைக்கு நான் அந்த பைபிளை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பைபிளை வாங்கியிருக்கிறாரு. இது இந்த பணக்கார மனிதனுக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. அவர் ஒன்றும் சொல்லாம பைபிளை கொடுத்துட்டு டக்குன்னு இன்னொரு கவர் எடுத்து பாக்கெட்ல போட்டுட்டு திரும்ப வேகமா நடந்துட்டார். வேகமா நடந்துட்டார். இவர் அந்த பைபிளை திறந்து சமாதானத்துக்காக ஒரு வசனத்தை எடுத்து வாசிக்கலான்னு திருப்பும்போது அந்த பைபிளுக்குள்ள இருந்து ஒரு சின்ன என்வலப் கீழே விழுகுது. அந்த என்வலப்போட சேர்ந்து ஒரு சாவியும் கீழே விழுகுது. இவர் அந்த என்வலப் எடுத்து வாசிக்கிறாரு. அதுக்குள்ள ஒரு லெட்டர் இருக்குது, அதை எடுத்து வாசிக்கிறாரு.
நீ ஒரு நல்ல காரியத்தை செய்த, அதனால ஆயிரம் டாலரை தவிர்த்து தேவனுடைய வார்த்தையை நீ தெரிந்து கொண்டதுனால, நீ செலக்ட் பண்ணதுனால இந்த சாவி உனக்கு தான் சொந்தம். இது பாரடைஸ் ஸ்ட்ரீட்ல இருக்கிற ஃபோர்டீன்த் நம்பர் ஹவுஸுடைய சாவி. இந்த வீடு இன்று முதல் உனக்கு சொந்தம் என்று சொல்லி அதுல எழுதப்பட்டிருந்தது. அதை பார்த்து அந்த மனுஷனுக்கு சந்தோஷம் தாங்கலை, கண்ணீரோட ஓடுறாரு. ஓடி போய் அந்த ஸ்ட்ரீட்ல இருக்கிற அந்த வீட்டை திறந்து பார்க்கிறாரு. திறந்துருச்சு. உள்ள போய் பார்த்தா இவர் எதிர்பார்க்காத அளவுக்கு உள்ளே உணவு ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது, ட்ரெஸ் இருந்தது, பக்கத்துல இன்னொரு பைபிளும் இருந்தது. அந்த பைபிள் ஓப்பன்டா இருந்தது. அதுல ஒரு வசனம் கொடுக்கப்பட்டிருந்தது. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அதன் நீதியையும் தேடுங்கள், மற்ற எல்லாம் உங்களுக்கு அவர் கூட கொடுப்பார் என்பதை சொல்லும்படியாக முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம் கோடிட்டப்பட்டு அந்த பைபிள் ஓப்பன்டா இருந்தது. அவர் அந்த பார்த்துட்டு சொன்ன ஒரு வார்த்தை, thank you Lord, thank you Lord, thank you லார்ட்னு கண்டினியூஸா முழங்கால் போட்டு அதை சொல்லி அழுது கொண்டே இருந்தார். இதை தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்த இந்த பணக்கார மனிதனுக்கு ஒரு காரியம் மனதுல ரொம்ப அழுத்தமா பதிந்து இருந்தது. நம்ம வச்சிருக்கிற பணம் நம்முடைய சொத்து அல்ல, நாம் வச்சிருக்கிற நம்பிக்கை தான் நம்முடைய சொத்து. இந்த நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கைய எப்படி வேண்டுமானாலும் திருப்பலாம் என்று சொல்லி அவரும் உணர்ந்தவராய் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து போனார். ஆம், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உனக்கு இந்த உலகத்துல எல்லா பிரச்சனைக்கும் தீர்வாக தன்னுடைய வார்த்தைய பைபிள் மூலமா கொடுத்துட்டார். இப்ப இந்த பைபிள்ல உனக்கு இல்லாத முடிவு, உனக்கு இல்லாத தீர்வு என்பது எதுவுமே இல்லை. அதனாலதான் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள் என்று அதற்கு முக்கியத்துவம் கொடுக்க சொன்னார். எந்த அளவிற்கு நீங்க தேவ வசனத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீங்களோ அந்த அளவிற்கு தேவ சித்தம் உங்க வாழ்க்கையில நடத்தப்படும். தேவ சித்தம்னா அதுல நன்மை இருக்கும், பிரியம் இருக்கும், பரிபூர்ணம் இருக்கும். உனக்கான நன்மையும் பிரியமும் பரிபூர்ணத்தையும் கொடுப்பதுதான் அவருடைய சித்தம். அத அவருடைய வார்த்தையின் மூலமா தான் அவர் தொடங்க விரும்புகிறார். வார்த்தைய நீ பிடித்துக்கொள், வார்த்தைய படித்து பழகு, வார்த்தைய தினம் தினம் கனப்படுத்தி பழகு. கர்த்தர் மகிமைப்படுவது மட்டுமல்ல, உன் வாழ்வையும் அவர் மகிமையாய் மாற்றுகிறவராய் இருக்கிறார். நிச்சயமா அவருடைய அன்பினுடைய உச்சம் அவருக்கு உனக்கு கொடுத்திருக்கிற வார்த்தைகள். அந்த வார்த்தைகள் மாதிரி உன்னை கனப்படுத்த போறது, உன்னை தூக்கி நிறுத்த போறது எதுவுமே இல்லை. அதனால அதை உறுதியா பிடிச்சுக்கோ. மகிமையான காரியங்கள் உன் வாழ்க்கையில நடக்கிறத உன்னுடைய கண்கள் பார்க்கும். ஏன்னா ஆண்டவர் உன்னை நேசிக்கிற மாதிரி இந்த உலகத்துல யாரையுமே நேசிக்கல. நிச்சயமாக அவர் உன்னோடு கூட இருக்கிறத நிரூபிப்பார். God bless you. கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். ஆமென்.